அந்த மாட்டின் உரிமையாளர்கள் மாட்டிலிருந்து கலந்து கொண்டா இப்ப கிளைம் பண்ணிருங்க, பாத்துக்கங்க.
சக்தி பார்த்துக்க, அப்புறம் வந்து கிளைம் பண்ணாத, இப்பவே கிளைம் பண்ணு, இப்பவே இந்த Maadu முடியட்டும், Maadu கையில் வாங்கலாம்.
அவுத்ததுக்கு அப்புறம்
Time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ பந்தலுடைய ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காளை
அந்த காலையில் இறங்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான். வேலி பட்டி பொன்னழகி அம்மன் துணையோடு தனுஷ் சம்பளம் தம்பிகள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமணி நாயகரா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் வேண்டியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்த பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு 9 நண்பர்களா, கட்டுடல் வேலியா.
கருமையிற நாயகனா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பசும்பொன் கொடிக்குளம் கே இளங்கோவன். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பசும்பொன் கொடிக்குளம் கே இளங்கோவன் வடமாடு புகழ் மலேசியா தொழில் அதிபர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக கல்பனா சேம்பர் உரிமையாளர் மண்ணி மைனர் பசும்பொன் கொடிக்குளம் எம்ஆர்பி பிரபா அவர்கள் சார்பாக 501.
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மஞ்சு விரட்டின் காதலன் காலையின் கதாநாயகன் மூவலூர் மண்ணின் மைந்தர் கபில் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக தாளையடி கோட்டை காளையா எர்த்மூவர்ஸ் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவில் ஓட்டமா, வம்புக்கு இருக்கின்ற நண்பர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொழுத்து தீ ஏறி வந்த ஒன்றை காளையா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
மஞ்சு விரட்டால் நெஞ்சுக்குள் வட மணக்குது.
கடம்பூர் மண்ணிலே காலையும் சிரி சிரிக்கின்றது.
கடம்பூர் என்றாலே தனி வரலாறு. ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு அடையாளம் சேர்த்திடா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா, அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடா. நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார் பாரம்பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான கடம்பூர் மண்ணிலே காரி காளையா இல்லை கல்லூரி மாணவர் இருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு மாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறமா,
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
சிவகங்கை மாவட்டம் பூவந்தி ஸ்ரீ வந்தலுடைய ஐயனார் பொய்ய வந்தாள் அம்மன் கோவில் காலை
அஞ்சூர் நாடு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்கள் சிவகங்கை மாவட்டம் தான் சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் தான். வேலிப்பட்டி
ஸ்ரீ பொன்னழகி அம்மன் துணையோடு வேங்கை தனு சம்பளம் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
பழையூர் மன்னார் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் கோபால் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார். காலை களம் அமைத்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவேற்றது.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றார் பழையூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு கோபால் அவர்களை வருக வருக என வரவேற்று விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை ஊக்கம் அருந்து.
உங்களது கரகோசை இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் எம் கோவில்பட்டி மீன்குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலு நாச்சியார் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையுடன் SMP நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் வந்திருக்காங்க.
அப்போ ரெடியா இருக்க, ரெடியா இருக்க, ரெடியா இருக்க, ரெடியா இருக்க. பாசாங்கரை SMP நண்பர்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தாளையடி கோட்டை வி முருகேசன் அம்பல புதல்வர் எம் சபரி மகன் கயன் ஆர்பி சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை மாடுகளுக்கும்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு அனைத்து மாடுகளுக்கும் தான் மூலம் வேஷ்டி துண்டு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமைகள் நாயகர்களா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, எல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்த பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 நண்பர்களா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்ட
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழர் மாதட்டி சொல்ல மாட்டா. அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன வணக்குது. கடம்பூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா, இல்லை துடிப்பான 9 நண்பர்களா?
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டிலே சத்திரியன் பட்டம் பெற்ற சிவகங்கை மாவட்டம் ஊர் குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருதி காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடமா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? உங்களுக்கு காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கீங்க. சப்ஸ்டிடியூட் உட்கார்ந்துருக்காங்க.
தம்பி காயமா?
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, கவனமா விளையாடுங்க, சேஃபா விளையாடுங்க.
காயங்களை கூட்டிட்டு போயிருக்காரு. காயம் கை தூக்கி அறிஞர்.
21 நிமிடத்துக்கு அவசரப்படாம விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முகத்தால் அடித்து விரட்டியா வீர வரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
அஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ பந்தருடைய ஐயனார் கோவில் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், கவனமா விளையாடுங்க. Maadu இந்த காலம் இல்லைன்னா அடுத்த காலத்தை பிடிச்சுக்கலாம். காயப்பட்டீங்கன்னா ரொம்ப சிரமம். அதனால கவனமா விளையாடுங்க. இது ஒரு விளையாட்டை நினைச்ச விளையாடுங்க. மாட்டோட உயிரை பணைய வச்ச விளையாடுங்க. கவனம் விளையாடுங்க. நேரங்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு
10 நிமிடங்கள் முடிவுற்றது. தம்பி, உசுதான் முக்கியம், ஆக்ரோஷம் தேவையில்லை. விளையாட்டு இணைக்கிறதால முக்கியம், கவனமாக விளையாடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம்
எம் கோவில் பட்டி
மீன் குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலு நாச்சியார் காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கைக்கு அருகாமையில் இருக்கின்ற பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையோடு எஸ்எம்பி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வாங்க கேட்காம
ஆயத்தப்படுத்த
வாடி வாசல் பக்கத்துல வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கடம்பூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சீபாருடைய ஐயனார் மற்றும் சண்முகநாதர் ஆலயத்துடைய முதலாம் ஆண்டு வருட அபிஷேக விழாவை முன்னிட்டு கடம்பூர் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி பந்தலுடைய ஐயனார் கோவில் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு ஸ்பான்சர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கடம்பூர் சாத்தையா என்ற சரவண குடும்பத்தார்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி வருகின்றார்.
இந்த மாட்டிற்கு உபயம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார் கடம்பூர் வன்னி மைந்தர் சாத்தையா என்ற சரவணன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு உரிமை சேர்த்திடவா?
நாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருவறை நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி காட்டினார். காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த மாமன்னர் மருது பாண்டியர்கள் ஓங்கினார்.
வெள்ளையரை பலத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அந்த பூவந்தி மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
அஞ்சூர் நாடு ஸ்ரீ வந்தலுடைய ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் கோவில் காளை.
பூவந்தி மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமய நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கை காயன பொருத்திருந்த பார்வா.
இன்னும் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 நண்பர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 நண்பர்களா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் ரேடியா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
எங்களுக்காக பொறுத்திருந்த பார்வோம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், ஜோரா கைதட்டலாம். அமைதி அவர்களுக்கு ஜோரா கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
இருவீதி ஆட்டமா?
அளவிலி ஓட்டமா, காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வீரத்தில் ஊறி போனா அந்த சிவ சேர்த்திடா. அஞ்சூர் நாடு என்றாலே பூவந்தி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. அஞ்சூர் நாடு பூவந்தி வந்தவருடைய ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் கோவில் காலை நீங்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். 5 minutes. கடைசி 5
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்றார் எம் கோவில்பட்டி மீன்குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலு நாச்சியார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கைக்கு அருகாமையில் இருக்கின்றார் பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையோடு ஏஎஸ்பி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு மாட்டியோட உரிமையாளருக்கு உதவி சேர்த்திடமா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நல்ல சீக்கிரம் கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
பரிசாக கல்பனா சேம்பர் உரிமையாளர் கொடிக்குளம் பிரபா அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
சீட்டி அடி மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
சேப்ப சேப்ப இறங்கிக்க. ஏ சேப்பு.